வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். borewell தவறாக நம்ம அமைச்சிட்டோம். உதாரணத்திற்கு கன்னி மூலையிலேயோ அக்னி மூலையிலேயோ வாயு மூலையிலேயோ அமைச்சு பிழையாக இருக்குது. ஈசானத்தில் நீங்கள் அமைக்கலை. இந்த மூணு பகுதியில் ஏதோ ஒரு பகுதியில் நீங்கள் அமைச்சிட்டீங்க, நிறைய சஃபர் ஆகிட்டீங்க, பொருளாதாரத்துலேயோ இல்லை ஆரோக்கியத்துலேயோ பிழையாயிடுச்சு. சமீபத்தில் தான் சார் உங்கள் வீடியோ பார்த்தோம், தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ மாற்றுறதுக்கு உண்டான அமைப்பு கூட கிடையாது. எக்கச்சக்கமான வந்து ஒரு பொருளாதாரத்தில் நெருக்கடி உள்ளது. அதை எப்படி மாற்றுறது? இப்போது வீடியோக்குள்ளே நீங்கள் பார்க்கும்போது ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஈசான மூலையில் borewell கிடையாது. ஸோ அப்போ நீங்கள் என்ன செய்யுங்கன்னாக்கா, வேறொரு பகுதியில் நீங்கள் அமைச்சிருக்கிறதுலேருந்து ஈசான மூலையில் சம்பு ஒன்று அமைங்க, கீழ்நிலை தொட்டி ஒன்று அமைங்க. அந்த தண்ணி ஈசான மூலையில் விழுந்து மேலே முன்னையும் கன்னி மூலைக்கு தென்மேற்கில் கொண்டு போகணும், சவுத்து வெஸ்ட்டு கார்னருக்கு கொண்டு போகணும். இப்போ போர் கரெக்டாக இல்லை சார், ஆனால் டேங்கு கரெக்டாக இருக்குது. அப்போது நீங்கள் போர் போட்டிருக்கிறதுலேருந்து ஈசானத்துக்கு நீங்கள் தண்ணி கொண்டாங்க. சவுத்து வெஸ்ட்டு ஈசன் பாகத்தில் ஈசான மூலையில் ஈரமாக இருக்கிறது நல்லது. ஸோ அந்த தண்ணி உங்களுக்கு கன்னி மூலைக்கு நீங்கள் போகும்போது ஈசானம் எப்பொழுதுமே ஈரமாயிடுது சார். அதுவுமே பண்ண முடியாது, வாடகைக்கு இருக்கிறோம், அந்த வீட்டு உரிமையாளர் செய்து கொடுக்க மாட்டார். அப்போ என்ன செய்யறது? அப்போ ஈசான மூலையில் ஒரு சின்னதாக ஒன்றுக்கு ஒன்று ஒரு தொட்டி அமைச்சு அதில் தண்ணி நிப்பாட்டுங்க. அதுவும் பண்ண முடியாது. ஒரு பாத்திரத்தில் தண்ணி வைங்க, பேழைன்னு சொல்லுவோம். தண்ணி வச்சு பூ போட்டு கொஞ்சோண்டு மஞ்சப்பொடி போட்டு அந்த தண்ணியை வார வாரம் மாற்றுங்க. இதெல்லாம் பரிகாரம். ஒரிஜினலாக நீங்கள் போர் போட்டுக்கிறது சிறப்பு. இது பண்ணாலும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு எழுபது சதவீதம் உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்து வைங்க. வணக்கம்.